வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் அனுதினமும் ஆனந்தம், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் லக்னாதிபதியும் பாக்கியநாதனும் நாளில் ஏற தக்க நாளுடைய நாதன் தன்னிலே சார்ந்து நிற்க மிக்கதாய் சுபர்கள் ராசி மேவிட தினமும் நன்மையே இருக்கும் சத்ருவின் பக்கம் நேர்ந்திடும் செய்கையாமே. சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுள். இனி இதனுடைய பொருளை பார்க்குறோம். லக்னாதிபதியும் ஒன்பது குடையவனும் இணைந்து நாளில் நிற்க, நாலு குடையவன் நாலாம் இடத்திலேயே அமர்ந்திருக்க, சுபர்கள் லக்கினத்தில் வீற்றிருந்தால் அந்த ஜாதகன் அனுதினமும் நன்மைகளை அடைபவனாயிருப்பான். விரோதிகளின் செல்வமும் அவனிடம் வந்து சேரும். சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். பார்த்தீங்கன்னா அனுதினமும் ஆனந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் கிடைக்குதோ இல்லையோ, ஒரு காலத்தில் இது நம்மளுக்கும் கூட இருந்திருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ மாதிரி தொழில் இல்லை அப்போ நம்மளுக்கு. பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடல் உழைப்பு அதிகம். ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வெளிநாட்டு வாழ் மனிதர், ஒரு அமெரிக்கான்னு வச்சுக்கலாம், இங்கிலாந்துன்னு வச்சுக்கலாம், அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்போவே நம்மள மாதிரிலாம் உழைக்கலை. ஒரு சமயத்தில் இந்த தமிழ்நாட்டு பக்கம் வந்திருக்கிறாரு.
ரோடில் இந்த ஜல்லி போட்டு வச்சுருக்காங்க அவங்க ரோடு போடுறதுக்கு. அதில் ஒரு ஆள் படுத்துட்டு தூங்கினானாம். அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கிறான். அந்த ஆளை அவங்க பார்த்தவங்க, எப்படி இப்படி தூக்கம் வரும், வெட்ட வெளி, வெயில் வேற அடிக்குது, இந்த மாதிரி இடத்துல எப்படி தூங்குறான் அப்படின்னா, உழைப்பு அந்த மாதிரி தூக்கம் வந்துச்சு. உழைப்பும் உடம்புக்கு உறுதி கொடுத்துருக்கு. பார்த்திங்கன்னா உறக்கமும் உடம்புக்கு உறுதி கொடுத்துருக்கு. அன்னைக்கு கிட்டத்தட்ட நிறைய உழைப்பு இருந்துச்சு, இந்த மாதிரி இருந்துச்சு. அவனுக்கு ஆச்சரியமாக போச்சான். நாங்கள் பார்த்திங்கன்னா தனியாக ஒரு ஏசி அறையில் இருக்கோம், இதுக்காக மது கொஞ்சம் குடிச்சிட்டு எங்களுக்கு தூக்கம் வரல, இங்கே இப்படி இருக்காங்க, பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ அது ஒரு ஆனந்தம். இன்றைக்கி எல்லாம் மாறி போச்சு. பார்த்திங்கன்னா உழைப்பு, மனிதன் உழைக்கிறது இல்லை, உழைக்கவும் முடியல, தூக்கமும் இல்லை, உடம்பும் கெட்டு போச்சு. சரி, செயலுக்கு வந்துடலாம். பார்த்திங்கன்னா பொதுவாக அப்படிங்கிறது கிரகத்தன்மையை பார்க்குறோன்னா லக்னாதிபதி நல்லா இருந்தாவே நல்லது நடக்கும். மேலும் பாக்கியஸ்தானம் வேற செயல்படுது. பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு நல்ல விஷயம். மேலும் சுபர்கள் தன்மை லக்னத்துக்கும் பாக்கியஸ்தானிக்கும் கிடைக்கும்போது என்னென்னா, இவன் அனைத்து வித நன்மைகளையும் அடைபவனாகவே இருப்பான். பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வேலைக்கு போனால் கூட வேறவங்களை விட சர்வீஸ் இவனுக்கு கம்மி இருந்தாலும் சரி, வேறவங்களை விட படிப்பு இவங்களுக்கு கம்மியாக இருந்தாலும் சரி, இவங்களை ஒரு முக்கியஸ்தராக நியமிச்சிருவாங்க. அவங்க பார்த்திங்கன்னா அதுக்குண்டான மாதிரி இருப்பாங்க. பார்த்திங்கன்னா இது பல இடத்துல நடக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அதிக சர்வீஸ் பண்ணுறவங்க அவங்க தன்மை குறைஞ்சிருக்கு, மேலும் படித்தவங்க அவங்க தன்மை குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் இவங்களுக்கு மேன்மை கிடைக்குது அப்படின்னா சும்மா சாதாரணமாக கிடைக்குமா என்ன? அப்போ முன் ஜென்மத்தில் பார்த்திங்கன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும், இவனை விட கொஞ்சம் திறமை கம்மியாக இருக்கிறவனாக இருந்தால் கூட அவனை திறமைப்படுத்தி, இவனை விட அவன் சர்வீஸ் கம்மியாக இருந்தால் கூட அவனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்ட்டு இவன் வேலையை பார்க்குற இடத்துலலாம் கொடுக்க வச்சுருப்பான். செய்ததுடைய விளைவு அப்படியே மாறி போகுது. அப்போ இவனுக்கு பார்த்திங்கன்னா அனுதினமும் ஆனந்தமாக தான் இருக்கும். செய்யுளின் பிற்பகுதியில் ஒன்று கொடுக்குறாங்க, விரோதிகளின் செல்வமும் இவனிடம் வந்து சேரும் அப்படின்ட்டு. யாருக்கோ ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்படிலாம் நடக்குது, ஒரு வியப்பாக தான் இருக்கும். விரோதிகள் அப்படிங்கிறவங்க கூட அவங்க ஏதாவது ஒரு ரூபத்தில் இவங்கக்கிட்ட வந்து மோதி இவங்க செல்வத்தை இழக்க நேரிடுது. பார்த்திங்கன்னா சும்மா தான் இருந்திருப்பாங்க, ஒருத்தங்கிட்ட போய் மோதனா அவன் பணக்காரனாக இருந்திருப்பான். மோதுறவன் வேணும்னு போய் மோதுறான். வீட்டில் சும்மா இருந்தவன், ஏயா உனக்கும் எனக்கு என்ன ஐயா சம்மந்தம், நீ ஏயா என்கிட்ட வம்புக்கு வருவேன், என்ன செய்வ அப்படின்னு இருக்கலாம். சரி உன்னை நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கால நேரம் நல்லா இருக்குது, இவனை எப்படியோ மாட்டிட்டு இவன் சொத்தெல்லாம் அவனுக்கு போய் சேர்ந்துடும். அப்போ இந்த மாதிரி ஒரு சில இது நடக்குது. இதுவும் எதனால் அப்படின்னாக்கா, முன் ஜென்மத்தில் இவன் பார்த்திங்கன்னா யாரும் வந்து இவன் ஏமாற்றணும்னு நினைக்கிறது இல்லை. அவங்களா ஏதாச்சும் செஞ்சு அவங்களா மாட்டிக்கிட்டா இவங்களுக்கு நல்லது வந்துடுது. அதை கூட திருப்பி கொடுத்தவனாக இருந்திருப்பான். வேண்டாம் உன் சொத்து ஒன்றுதாவே இருக்கட்டும், எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு. இதோடைய நல்ல விஷயத்தின் தன்மை இந்த ஜென்மத்தில் இவனுக்கு கிடைத்து விரோதிகளுடைய செல்வத்தையும் பெறுவதற்கு வாய்ப்புகள் கொடுக்குது. இருப்பினும் செய்யுளின் கடைசி பகுதியை விட்டெல்லாம் மற்றவர்கள் செல்வம் வேண்டாங்கிறது பரவாயில்ல. முன்னாடி சொல்லியிருக்கிற அனுதினமும் ஆனந்தம் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. லக்னாதிபதி, 9 குடையவர், 4 குடையவர் இவர்களையெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு அருகாமையில் இருக்கும் கோவில்களில் நவகிரகம் இருக்கும். இந்த நவகிரகத்தில் இந்த 3 பேரை அவங்கவுங்க நாளில் போய் ஒரு தீபம் போட்டு கும்பிட்டு ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு ஒருக்க குலதெய்வத்தையும் நல்லா கும்பிட்டுட்டு வர வர இந்த ஆனந்தம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். பெரிய நல்வாழ்வு பெறுவதற்கும் நலமுடன் வாழ்வதற்கும் வாய்ப்புகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து மகாவீர் கூறிய வைர வரியில் சினம் அன்பை அளிக்கும், கர்வம் அடக்கத்தை கெடுக்கும், விவேகம் வாழ்வை கொடுக்கும். அருமைதான். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.